நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி, my city my pride. February இருபத்தி நான்கின் வரலாற்றின் பக் இந்திய வரலாற்றில் பிப்ரவரி இருபத்தி நான்கு பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக சச்சீந்திர சௌத்ரி ஒரு இந்திய வழக்கறிஞர் மற்றும் அரசியல்வாதி. அவர் இந்திய அரசின் நிதி அமைச்சராகவும் லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தியுடன் பணியாற்றி அவர் பல நிறுவனங்களின் இயக்குநராகவும் பாரத ஸ்டேட் வங்கியின் மத்திய வாரிய உறுப்பினராகவும் சட்ட ஆணைய உறுப்பினராகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபைக்கான இந்திய குழுவின் உறுப்பினராகவும். வி நானம்மாள் ஒரு இந்திய யோகா ஆசிரியர். அவர் தனது நாற்பத்தைந்து ஆண்டுகால புகழ்பெற்ற காலத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளார். தலத் மஹ் ஒரு இந்திய பின்னணி பாடகர் ஆவார். மிகவும் பிரபலமான ஆண் இந்திய திரைப்பட பாடல் மற்றும் கஜல் பாடகர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பிவாக் ஒரு இந்திய அறிஞர், இந்திய கோட்பாட்டாளர் மற்றும் பெண்ணிய விமர்சகர் ஆவார். அவர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக பேராசிரியராகவும் அந்த நிறுவனத்தின் ஒப்பீட்டு இலக்கியம் மற்றும் சமூக நிறுவனத்தின் நிறுவன உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். ஜெயராம் ஜெயலலிதா ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் திரைப்பட நடிகை ஆவார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை ஆறு முறை தமிழக முதல்வராக பணியாற்றியுள்ளார். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட திரைப்படங்களில் நூத்தி நாற்பது படங்களில் பணியாற்றியிருக்கிறார். குடும்பத்தை ஆதரிக்க தனது தாயின் வற்புறுத்தலின் பேரில் அவர் தயக்கத்துடன் சினிமா உலகில் இணைந்தார். இருப்பினும் குறுகிய காலத்தில் அவர் சினிமா உலகில் பாராட்டை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஜெயலலிதா முதல் முறையாக தமிழ்நாட்டின் இளைய முதலமைச்சர் ஆனார். ஜெயலலிதா பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று கர்நாடகாவில் பிறந்தவர். சஞ்சய் லீலா பன்சாலி ஒரு இந்திய இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் இசை இயக்குனர். அவர் தனது வாழ்க்கையில ஏராளமான விருதுகளையும் பாராட்டையும் பெற்றிருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி நான்கு வரலாற்றின் பக்கங்களில் பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்க. ருக்மிணி தேவி அருண்டேல் ஒரு இந்திய நடனக் கலைஞர், ஆர்வலர். இந்திய வரலாற்றில் மாநிலங்களவை உறுப்பினராக பரிந்துரைக்கப்பட்ட முதல் பெண்மணி இவர்தான். அவர் ஒரு விலங்கு நல ஆர்வலரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய அரசாங்கத்தால் மூன்றாவது மிக உயர்ந்த குடிமகன் விருதான பத்ம பூஷன் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. லலிதா பவார் ஒரு இந்திய நடிகை. அவர் இந்தி, மராத்தி மற்றும் குஜராத்தி மொழிகளில் எழுநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். அவர் பிலிம்பேர் சிறந்த துணை நடிகை விருதை பெற்றார். இந்திய சினிமாவின் முதல் பெண்மணியாக இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இவர் கௌரவிக்கப்பட்டார். பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அன்று இந்தியாவில் புனேயில் தனது எண்பத்தோராவது வயதில் இறந்தார். அனந்த்பாய் ஒரு இந்திய எழுத்தாளர், ஓவியர், கல்வியாளர் மற்றும் இந்திய காமிக்ஸில் முன்னோடி. காமிக்ஸை தவிர பாய் ஆளுமை மேம்பாட்டிலும் நிபுணராக இருந்தார். அடுத்ததாக பண்டிட் பீம்சென் குருராஜ் ஜோஷி.
கர்நாடகாவை சேர்ந்த இந்துஸ்தானி பாரம்பரிய இசைக்கலைஞர். பண்டிட் ஜோஷி தனது இசை நிகழ்ச்சிகளுக்கு மிகவும் பெயர் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு வரை Joshi Afghanistan, Italy, France, Canada மற்றும் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் செய்தார். ஸ்ரீதேவி இந்திய நடிகை. அவர் தெலுங்கு, தமிழ், இந்தி, மலையாளம் மற்றும் கன்னட படங்களில் பணியாற்றியிருக்கிறார். அவர் இந்திய சினிமாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் என்று கருதப்பட்டார். இவர் இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்தார். துபாயில், ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் துபாயில் தற்செயலான நீரில் மூழ்கி இறந்தார். இந்திய மற்றும் உலக வரலாற்றில் பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று நடந்த முக்கிய நிகழ்வுகளை இப்போது தெரிந்து கொள்வோம். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டுல போப் கிரிகோரி தேர்ட்டீன் புதிய பாணி கிரிகோரியன் நாட்காட்டியை அறிவித்தார். இன்று வரை சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிவில் நாட்காட்டியாக இன்றும் பயன்பாட்டில் உள்ளது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது கர்னல் போர். ஈரானிய ஆட்சியாளர் நாதிர் ஷா இந்தியாவில் முகலாய பேரரசர் முகமது ஷாவின் படைகளை தோற்கடித்தார். இது டெல்லியில் சூறையாடல், படுகொலை மற்றும் பாலியல் வன்கொடுமைக்கு வித்திட்டது. ஆஸ்திரேலிய அமெரிக்க வானியலாளர் பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிறந்தார். நோபல் பரிசு பெற்ற பிரையன் ஷ்மிட் என்பவர். அடுத்ததாக இந்த நாளில் சில முக்கியமான நாட்களாகவும் நாம் கொண்டாடி வருகிறோம். மத்திய கலால் தினம் பிப்ரவரி இருபத்தி நான்கு இந்தியாவுல உற்பத்தி தொழிலில் ஊழலை தடுக்கவும் இந்தியாவுல சிறந்த செயல்பாட்டு சேவைகளை மேற்கொள்ளவும் கலால் துறை ஊழியர்கள் மத்திய கலால் வரியை சிறப்பாக செயல்படுத்த ஊக்குவிப்பதற்காக இது ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. எஸ்தோனிய சுதந்திர தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரஷ்யாவிலிருந்து எஸ்தோனியா சுதந்திரம் பெற்றதை இந்த நாள் நமக்கு தெரிவிக்கிறது. மெக்சிகோவில் கொடி நாள். இந்த நாள் மெக்சிகோவின் தேசிய கொடியையும் அதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு அறிவிக்கிறது. கிராகோ பீட் ருமேனியாவில் கொண்டாடப்படும் இந்த நாள் காதலுடன் தொடர்புடையது மற்றும் காதலர் தினத்தை புனித மத்தியாஸ் தினம். சில கிறிஸ்தவ பிரிவுகளில் இந்த நாள் அப்போஸ்தலர்களில் யூதாஸ் இஸ்கோரியோத்துக்கு பதிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித மத்தியாஸை நினைவு கூறும் இந்த நாள். வரலாற்றின் பக்கங்களில் பிப்ரவரி இருபத்தி நான்குல ஒரு சில முக்கியமான நாட்களாக இது அனுசரிக்கப்படுகிறது. தேசிய வர்த்தக அட்டை தினம். விளையாட்டு, திரைப்படங்கள் அல்லது இயற்கை உலகின் அதிசயங்கள் என பல்வேறு ஆர்வங்களின் சாரத்தை படம் பிடித்து காட்டக்கூடிய தேசிய வர்த்தக அட்டை தினம். தேசிய டார்டில்லா சிப் தினம். மொறுமொறுப்பான உப்பு நிறைந்த மற்றும் டிப்பிங் செய்வதற்கு ஏற்ற இந்த முக்கோண மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்த வைகளாக டார்டில்லா சிப் தினம். பிப்ரவரி இருபத்தி நான்கு உலக மதுக்கடைக்காரர் தினம். எந்த இரவையும் சிறப்பாக்கும் சுவையான கலவைகளை உருவாக்குபவர்களாக இந்த திறமையான கலவை நிபுணர்கள். உலக மதுக்கடைக்காரர் தினம். பிப்ரவரி இருபத்தி நான்கு இரட்டை சிகரங்கள் தினம். சர்வதேச கொத்தமல்லி வெறுப்பு தினம் பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்படுகிறது. அந்த துருவ முனைக்கும் மூலிகையின் மீது கடுமையான வெறுப்பு. அது ஒரு பிரியமான உணவை சுவை மொட்டுகளுக்கு ஒரு சமையல் செய்வதற்கான ஒரு கொத்தமல்லியாக இது சுவையூட்டியாக பயன்படுவதை வெறுக்கும் தினம். அடுத்ததாக பிப்ரவரி இருபத்தி நான்கு எட்வர்ட் டிக்கின்சன் பேக்கர் தினம். பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் மார்ச் இரண்டு வரை தேசிய உணவு கோளாறு விழிப்புணர்வு வாரம். பிப்ரவரி இருபது முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை தேசிய சிப் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பத்து இதே நாளில் பிப்ரவரி இருபத்தி நான்கு சச்சின் டெண்டுல்கர் டெண்டுல்கர் ஒரு நாள் சர்வதேச வடிவத்தில் இரட்டை சதமடித்த முதல் கிரிக்கெட் வீரராக கருதப்படுகிறார். இந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஒரு Boeing seven four seven jumbo jet விமானம் பசிபிக் பெருங்கடலில் கிழிந்து விழுந்தது. யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் எண்ணூத்து பதினொன்னு வெடிக்கும் அழுத்தத்தை அனுபவித்தது. இதன் விளைவாக ஒன்பது பயணிகள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜெர்மன் நாஜி கட்சி நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அடால்ப் ஹிட்லர் கட்சியின் தலைவரானார். ஆயிரத்தி அறுநூற்று ஏழு உலகின் முதல் ஓபரா நாடகம் திரையிடப்பட்டது. கிளாடியோ மான்டெவர்டியின் எல் ஓர்பியோ இன்றும் தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி இரண்டு போப் கிரிகோரி தேர்ட்டீன் கிரிகோரியன் நாட்காட்டியை அறிமுகப்படுத்த உத்தரவிட்டார். இந்த நாளில் இந்த நாளில் பின்வரும் பிறந்த நாட்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். லெட்டன் ஹெவிட் ஆஸ்திரேலிய டென்னிஸ் வீரர் பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி. ஜூடித் பட்லர் அமெரிக்க தத்துவ ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்தார். அலைன் புரோஸ்ட் பிரெஞ்சு பந்தய கார் ஓட்டுநர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்தார். ஆயிரத்தி முன்னூற்று நான்கு இப்னு பட்டுடா மொராக்கோ ஆய்வாளர். இந்த நாளில் பின்வரும் ஆளுமைகளுடைய இறந்த நாட்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். கூடுதலாக ஜார்ஜ் கிறிஸ்டோப் லிச்சென்ஸ்பர்க் ஜெர்மன் இயற்பியலாளர் ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்பதில் இறந்தார். டாமி டக்ளஸ் ஸ்காட்டிஷ் கனடிய அமைச்சர், அரசியல்வாதி, சஸ்காட் செவனின் ஏழாவது பிரதமராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இதே நாளில் இறந்தார். மால்கம் போர்ப்ஸ் அமெரிக்க வெளியீட்டாளர், போர்ப்ஸ் பத்திரிகையை வெளியீட்டாளர் ஆயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று பாபி மூர் ஆங்கில கா கால்பந்து வீரர் மற்றும் அதற்கான மேலாளர். இவர் இறந்த தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. மீண்டும் நாளை வரலாற்று பக்கங்களில் புரட்டி பார்க்கலாம். அந்த நாளினுடைய நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி, my city my pride. நன்றி.